எளிமையான முறையில் வீட்டிலே இஞ்சி மிட்டாய் செய்வது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் இஞ்சை வந்து தோல் சீவி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். 100 கிராம் இஞ்சிக்கு வந்து 300 கிராம் சீனியும் போட்டுக்கிடுவோம். இப்போ அரைச்ச இஞ்சி கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கிடணும். இப்போ இதனுடைய பாகு பக்குவம் செக் பண்ணதுக்காக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இப்படி ஊற்றி பார்த்தீங்க அப்படின்னா திரிஞ்சிச்சுன்னா பக்குவம் சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் கிண்டினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்து பாகு பக்குவம் ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடியோவில் நான் காட்டுற மாதிரி நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையோடு தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் பக்குவம் வந்து ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கழித்த உடனே கொஞ்சம் செட் ஆனோடனே சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் வெட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப ஆறிச்சு அப்படின்னா துண்டு போடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நல்லா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆற வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான இஞ்சி மிட்டாய் ரெடியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கூட கொஞ்சம் இனிப்பு வேணால் நீங்கள் வந்து ஒரு 350 சீனி போட்டுக்கிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான இஞ்சி மிட்டாய் ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எப்படி உனக்கு?